தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
K M S Hakeem biryani manager and director Alhaji M Syed Ibrahim அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த மாலை பொழுதில் இங்கே இந்த சபையில் எல்லாருக்குமே குழுமி இருக்க அல்லாஹ் மிகப்பெரிய நமக்கு இந்த ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். ஹஜ்ரத் அப்துல் மாலிக் அவர்கள், நீங்கள்லாம் இந்த நிகழ்வுக்கு இங்கே கண்டிப்பாக இங்கே வந்து இந்த மக்களை வாழ்த்துறை செய்ய வா வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி அவருடைய அன்பு கட்டளை கிடங்க அல்லாஹ்வுடைய கிருபையால் இங்கே வந்திருக்கிறோம். இந்த கடுமையான வெப்பத்தில் உலக துனியாவில் உள்ள கல்வி நிறுவனங்கள் அனைவ அனைத்தும் எல்லாமே வந்து லீவு விட்டிருக்க சூழ்நிலையில் நம்முடைய துனியாவில் ஈமானை பிள்ளைகளுக்கு எத்தி வைப்பதற்காக நம்முடைய மதரசாக்களை மட்டும்தான் இப்போ இந்த கோடைகால பயிற்சின்னு சொல்லி மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அனைத்து மஹல்லாக்களையும் ஒரு சிறப்பு மதரசாக்கள் நடத்துகிறார்கள். இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் கடுமையான வெப்பத்துக்காக வேண்டி எல்லா மஹல்லாலையுமே எல்லா மக்களுமே இருந்து ஒரு பெருநாள் தொழுகை போன்று மழைக்காக வந்து மழை தொழுகை, அதாவது நம்முடைய மைதானங்களில் குழுமி எல்லா ஆடு மாடுகள்லாம் வந்து கூட்டி வந்து எல்லாருமே முதல் நாளே நேற்று ஜும்மாவிலே வந்து அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. அதாவது எல்லாருமே வந்து வரும்போது ஒரு பங்கர கோலத்தில் வாங்க, அல்லாவுக்கு வந்து ஒரு ஏழ்மையான நிலையிலே நம்ம கஷ்டத்தோடு வந்து சேர்ந்தோம்னா அல்லாஹ் நம்மளை பார்த்து நம்மளை இறக்கம் காட்டுவான். அதே போல் உங்களோட வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளையும் கூட்டிகிட்டு வாங்க, வந்து மைதானத்தில் உட்காந்து அல்லாட்ட அழுது மன்றானோம்னா அந்த வெப்ப சூழ்நிலை அல்லாஹ் தாலா வந்து மழையை இறக்கி நம்ம மீது வந்து கருணை காட்டுவான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி காலையில் எல்லா நிகழ்வும் அந்த மாதிரி நல்லா நடந்தது. பார்க்குறக்கே கண்குளிர்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி நிகழ்வில் கலந்துட்டு மாலையில் நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கும்போது இங்கே உள்ள மகளா மக்களை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த ஹஜ்ஜோட விளக்கம், உம்ராவோட விளக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம அப்துல் மாலிக் ஹாஜியார் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால் அந்த வருஷம் ஒரு ட்ராவல்ஸ் ஆரம்பித்து அவங்க ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு மக்களுக்கு எல்லாமே வழிகாட்டி கொண்டு போ கூட்டிகிட்டு போகிறாங்க. அல்லாஹ்வோட கிருபையால் ரொம்ப சந்தோஷம். மென்மேலும் இன்னும் வளர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா ஹஜ்ஜு உம்ராவுக்கு போகிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா ஹஜ்ஜுக்கு போகும்போது இந்த வருஷம் அல்லாஹ்வோட கிருபையால் இன்னும் ஒரு பத்து நாளில் ஹஜ்ஜுக்கு முதல் குரூப்பு கிளம்ப இருக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம குரூப் முதல்ல கிளம்புறாங்க. நம்ம ட்ராவல்ஸ் வந்து நிறையா பேர் அழைச்சிட்டு போகிறாங்க. அல்லாஹ்வோட கிருபையால் போன வருஷம் நான் ஹஜ்ஜுக்கு போயிருக்கப்போ நான் இங்கே சிறப்புரையாற்ற வர்றாங்க ஹாஜியார் எஸ் எஸ் ஹைதர் அவங்க மிகப்பெரிய ஷேகுனா. அவங்க வந்து அவங்களுடைய பயணம் கேட்குறதுக்கு ரொம்ப பெரிய எல்லாருமே ஆவலாக இருக்கும். இன்ஷால்லா அவங்க மகரிப் முடிச்சு இங்கே வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க கூட சேர்ந்து போன வருஷம் ஹஜ்ஜு பயணம் நாங்கள் பிரயாணம் செஞ்சோம். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் கிடையாது.
அதெல்லாம் நம்ம ஏர்போர்ட்டில் தான் அறிமுகமாகறோம். ஏர்போர்ட்டில் அறிமுகமாகி பக்கத்து சீட்டில் ஃப்ளைட்டில் ரெண்டு பேருக்குமே ஒரே சீட்டாக கிடைக்கிது. அப்போ வந்து ஹாஜியார் வந்து ச சலாம் சொல்லி துவா செய்கிறாங்க. இன்ஷால்லா உங்களுடைய பயணமும் நம்ம இருவருடைய பயணம் கியாமத்து வரைக்கும் தொடரட்டும் அப்படின்னு சொல்லி துவா செய்கிறாங்க. அன்னைக்கு சந்தித்த பயணம் இன்ஷால்லா ஒரு வருட காலங்களில் நாங்கள் நினைக்கும் போதெல்லாம் சந்திச்சுட்டே இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பள்ளிகள்லையும் ஒரு ஏதாவது ஒரு இடத்துல சந்தர்ப்பங்களில் நினைக்கும் போதெல்லாம் சந்திச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு பெரிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கொடுத்துருக்கான். அல்லாஹ்வுடைய கிருபையால் வரக்கூடிய ஹஜ்ஜுக்கு போகிற ஹாஜியார்கள், உம்ராவுக்கு செல்லக்கூடியவங்க, அல்லாஹ்வுடைய கிருபையால் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கோடைகால பயிற்சியில் இங்கே மாணவ செல்வங்கள் இங்கே வந்து ஓதி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி அஸ்ஸலாம் அந்த வாய்ப்பு கொடுத்த அப்துல் மாலிக் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.